பீரியட்ஸ் மாதவிடாய் ஆகிட்டு இருக்கிற வயதில் இருக்கிற எல்லா பெண்களுக்கான வீடியோ இது. பெண்களுக்கான ஆரோக்கியத்துக்கு, அதாவது பியூபர்ட்டிலேருந்து மெனப்பாஸ் வரைக்கும் அவங்க அனுசரிக்க வேண்டிய செயல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸ் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டை இருக்கு இல்லையா, அதாவது ரத்த போக்கு காலம் இருக்கு இல்லையா, அதுக்கு ரெண்டு நாளாக இருக்கலாம், மூணு நாளாக இருக்கலாம், அஞ்சு நாளாக இருக்கலாம். எத்தனை நாளோ அத்தனை நாளும் எள்ளு சேர்த்திக்கணும். எள்ளு வந்து தனியாக சேர்க்கறதுக்கு சிரமம் வந்ததுன்னா எள்ளு உருண்டையாக வாங்கி கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு, அதாவது நெல்லிக்காய் நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் சைஸுக்கு உருட்டிக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். எள்ளை பற்றி வந்து பார்த்திங்கன்னா சொல்லணும்னா அதில் வந்து இரும்பு சத்து இருக்குது, பீட்டோல் இருக்குது, அதெல்லாம் இருந்தால் கூட அந்த பெயின் இருக்குல்ல, பீரியடோட பெயின், அதை நிச்சயமாக நல்லாவே குறைக்கும். அது இல்லாமல் இந்த இந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஹார்மோனும் அடங்கி இருக்கிற ஒரு டைம், அதை வந்து இன்னமும் அதை வந்து அந்த எஃபெக்டை இன்னும் நல்லா கொடுக்கக்கூடிய வேலையை இது பண்ணும். இது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈஸ்ட்ரோஜன் இது, அதனால் அந்த வேலையை பக்காவாக பண்ணும். இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ரொம்ப மெலிசாக இருக்கவங்களுக்கு இது வந்து இன்னும் நல்லாவே வேலை செய்யும். பீரியட் முடிஞ்சது, பீரியட் முடிஞ்ச முத நாள்லேருந்து, அதாவது இப்போ உதாரணத்துக்கு அஞ்சு நாள் பீரியட் இருந்துச்சுன்னா ஆறாவது நாள்லேருந்து பதினஞ்சாவது நாள் வரைக்கும் இது வந்து ஓவுலேஷன் ஃபேஸ்ன்னு சொல்கிறது. இந்த பீரியடில் என்னென்னா உளுந்து சாப்பிடணும். அது வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹார்மோன் வேலை செய்யும். அது வந்து நேச்சுரல் ஹார்மோன், அதாவது ஃபைட்டோ ஹார்மோன் சொல்கிறது. அதில் வந்து ஈஸ்ட்ரோஜன் நிறைய இருக்குது. அந்த ஈஸ்ட்ரோஜன் இங்கே என்ன பண்ணும்னாக்கா இந்த ஓவுலேஷன் பீரியடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும். ஓவுலேஷன் பீரியட் வந்து எக்ஸ்டெண்டடாக இருக்கிறது வந்து எல்லாத்துக்குமே நல்லது. உளுந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா சினை முட்டையை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவுது. ரிலீஸ் ஆன சினை முட்டை நீந்தி வந்து ஃபிலோப்பியன் டியூபுக்கு நோக்கி போகிறதுக்கும் உதவுது. அங்கே இருக்கிற சினை முட்டை வந்து விந்துவோட சேர்றதுக்கும் உதவுது. இப்படி எல்லா விதத்துலையும் வந்து இந்த ஃபேஸில் என்ன செய்யணுமோ அதை இந்த உளுந்து செய்யுது. நம்ம என்ன செய்யலாம்னா உளுந்து கஞ்சியாவோ உளுந்து வடையாவோ எப்படியோ சாப்பிட்லாம். எளிது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த காலத்து நடைமுறைக்கு கருப்பு உளுந்தை நல்லா பவுடர் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா முடிஞ்சுது. அடுத்தது வந்து இந்த பதினாறுலேருந்து ஜீரோ வரைக்கும், அதாவது பீரியட் ஆகிறதுக்கு முத நாள் வரைக்கும் வெந்தயம் சேர்த்திக்கணும். இந்த வெந்தயம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு ஒரு ஃபைட்டோ ஹார்மோன் அதில் வந்து இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரோன் இருக்குது. இந்த ஃபேஸுக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரோன் தான் தேவை. இந்த வெந்தயம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஒருவேளை கரு உருவாயிருச்சுன்னா அந்த குழந்தைய தக்க வைக்கிற வேலையும் பண்ணும். ஒருவேளை கரு உருவாகலைன்னா பீரியட்ஸ் ஆகணும் இல்லையா, அதை இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்லாம் இல்லாமல், மூன் ஸ்விங் கூட இல்லாமல் அழுங்காமல் வெளியேற்றுற வேலையையும் அதுக்கான தயாரிப்பையும் இது பண்ணும்.